க்ளூ வந்து கேக்லேயே இருக்கு. ஹாப்பி பர்த்டே பெஸ்ட் மேன் அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. யாருக்கு ரொம்ப பெஸ்டான மேனா இருக்கிறீங்க?
சரி, இது பிள்ளையா பாக்கல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்ன செய்யறாங்க இன்னைக்கு பிறந்த நாள் எப்படி எல்லாம் இருக்க போகுதுன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாவே இருக்கு.
எதிர்ப்பா.
என்ன?
ஆமா ஆமா. அக்னி டாலா?
சரி, அக்கினி இந்த ஆள் வந்து அக்கினிக்கு அனுப்புறதுல நியாயம் இருக்கு.
அது ஆம்பளையா பொம்பளையா?
சரி, இது வந்து ஒரு கேர்ள் தான் நினைக்கிறேன்.
கேர்ளா? ஆத்து.
எப்பவும் நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லியும் இந்த லைஃப்ல நிறைய சக்சஸ் மூமெண்ட் அடுத்தடுத்து இந்த ஏஜ்ல, அதாவது 30+ல நடக்க போகுது. அதுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
MK Event. Raj DJ Tamil.
Raj DJ. Raj DJ.
Hello, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, எஸ்கே கிருஷ்ணா என்ன? சரி, எஸ்கே கிருஷ்ணா அண்ணாக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அன்பு அவராக்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சு எங்கள் மூலமா ஒரு சில கிஃப்ட்ஸை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. Wish happy birthday.
Thank you so much.
சரி, எப்படி போகுது பர்த்டே எல்லாம்?
மழையால கொஞ்சம் டல்லா போகுது, பிரச்சனை
ஆனா டல் மாதிரி தெரியலையே.
தெரியாது, காட்டுல மட்டும்.
சரி, ஆனா டல் மாதிரி தெரியல, ஒரு அழகான செலிப்ரேஷனா வீட்டோட ஃபேமிலியோட போய் கொண்டிருக்குது.
யா
சரி, அதுக்கு நடுவுல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு போல இருக்கு.
யா
சரி, அதோட சேர்த்து இந்த சர்ப்ரைஸையும் வந்து எங்களின் மூலமாக உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்காங்க. முதலாவது ஒரு கேக் ஒன்று அனுப்பி விட்டுருக்காங்க. ஒரு பிரபல்யமான ஒரு யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க சக்சஸ்ஃபுல்லா.
ஆமாம்
அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேக்கையும் வந்து அனுப்பியிருக்காங்க, யூடியூப் சிம்பிள் எல்லாம் போட்டு.
போட்டு
சோசியல் மீடியாவில் ரொம்பவுமே ஒரு பிரபல்யமாக இருக்கிற ஒரு நபர் நீங்க. நிறைய பேர் லைஃப்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு நபரா இருக்கிறீங்க. யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
ஏதாவது குழு கொடுத்தா கண்டுபிடிக்கும்.
அதான் நான் ஃபுல்லு தந்தா கண்டுபிடிக்கிறேன்.
யாரையாவது செய்யலாம்.
சரி, அது க்ளூ வந்து கேக்லயே இருக்கு. ஹாப்பி பர்த்டே பெஸ்ட் மேன் அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. யாருக்கு ரொம்ப பெஸ்டான மேனா இருக்கிறீங்க?
சரி, இது பிள்ளையா பாக்கல. அதுதானே.
அப்படி கேட்டா பிள்ளைதான் நிறைய பேர் லைஃப்ல இருக்கிறீங்களோ?
இருக்குல்ல அப்ப.
உங்களோட யூடியூப் சேனல் பாக்குறவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்றாங்க. என்ன செய்யறாங்க, இன்னைக்கு பிறந்த நாள் எப்படி எல்லாம் இருக்க போதுன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாவே இருக்கும் என்ன?
ஆமா ஆமா.
சரி, யாரு அதுக்கு நடுவில் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதா இருக்கும்? நீங்க ஃபாரின்ல இருந்து தான் நீங்க கெஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
நீங்க எந்த நாடுன்னு சொன்னா?
சரி, இது வந்து யூகேல இருந்து வந்திருக்கு. க்ளூ.
யூகேயா? ஆரம்பினாலும் மற்றவங்க கோவிப்பாங்களா?
இந்த டைம்ல எப்படி உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும் ஸ்பெஷலா அப்படின்னு நினைச்ச ஒரு ஆள் யாரா இருக்கும்னு கேட்டேன்.
அதான் சொல்றேன், இப்ப ஒரு ஆளை சொன்னா இன்னொரு கோவிக்குமே, அதான் யோசனையா இருக்கு. அக்னி ஆறாப்பா. சரி, அது ஆம்பளையா பொம்பளையா?
சொல்லுங்க.
சரி, இது வந்து ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்கு.
கேர்ளா? ஆத்து
இங்க எங்க இருக்காங்கப்பா அப்படி சொல்லுங்க.
அக்னி டாலா?
சரி, அக்கினி இந்த ஆள் வந்து அக்கினிக்கு அனுப்புறதுல நியாயம் இருக்கு.
இல்ல, என்னன்னா மாட்டுக்கு சேர்ந்து மாட்டோம். புரியுங்களா?
சரி, ஒரு பாய் தானே அனுப்பியிருக்கு.
ஏன் அப்புறம் மாத்துறீங்க? அவனை சுரண்டிட்டானா உங்களுக்கு?
சரி, அடுத்ததான் உங்களுக்காக என்ன கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்பேன். சரி, நோயாளியை பார்க்க வந்த மாதிரி, ஒரு பேஷண்ட்டை பார்க்க வந்த மாதிரி பழக்கூடியவர் வந்திருக்க வேண்டி நினைச்சிடக்கூடாது.
இல்ல, நார்மலா அப்படித்தானே சர்ப்ரைஸுக்கு அதானே கொடுக்குறோம்.
சரி, அவங்க வந்து ஆசையா அவங்களுக்கு பழக்கூட கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமா.
சரி, அப்படியே இது எத்தனையாவது வயது சொல்லணுமான்னு யோசிக்கிறீங்களா?
இல்ல, 30 30.
30. சரி, இந்த 30வது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாளாவும் மறக்க முடியாத பிறந்த நாளாவும் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போற ஒரு பர்த்டேயாவும் இந்த ஏஜ் உங்களுக்கு இருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயோட தான் இந்த சர்ப்ரைஸ் வந்து வந்திருக்குது.
கட்டாயம். ஆமா.
ரொம்ப ஸ்பெஷலான நபர் உங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு ஆள் தான் இதை அனுப்பியிருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களை ஃபாலோ பண்ற ஒரு ஆட்கள்.
லண்டன் தானே?
ஓ, லண்டன்ல இருந்து.
ஆம்பளையா சர்ப்ரைஸ் மாத்திட்டீங்களா?
பிரேமத்தோட
எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.
அந்த பிரேம் பார்த்தவங்க பிரேம் தாங்க பாப்போம்.
பிரேமத்தை தான் கண்டுபிடிச்சிருவீங்களா? சரி, அப்ப நான் அடுத்த கிஃப்டையும் தாரேன். என்ன
தெரியும் தெரியும்.
அழகா ஹாப்பி பர்த்டே எஸ்கேன்னு போட்டு அழகான
இந்த பேர் மாப்பிள்ள.
அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு தான் சொன்னாங்க யார் இதை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி.
ஐயா, ஆமா ஆமா ஆமா.
30வது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு அழகான செலிப்ரேஷன் வீட்டுல நடக்குது. அதுக்கு நடுவுல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு அந்த பிறந்தநாள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி யார் அனுப்பினேன்னு நானே சொல்றேன்.
ஆமா
சரி, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு ஆட்கள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை யூகேல இருந்து அனுப்பியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா அவங்களோட கால் பண்ணி கதைப்பாங்க.
அதுதான் தெரியும் தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு.
இல்ல, எனக்கு இது அனுப்புறது தெரியாதான், நான் இந்த பேரை வச்சு எனக்கு தெரியும் யாருன்னு சொல்லி. ஓ,
சரி, கண்டிப்பா அவங்களோட நீங்க ஃபோன் பண்ணி கதைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாக்களோட அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எஸ்கே கிருஷ்ணா.
கட்டாயம் கட்டாயம். ம்.
எப்பவும் நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லியும் உங்களோட லைஃப்ல நிறைய சக்சஸ் மூமெண்ட் அடுத்தடுத்து இந்த ஏஜ்ல, அதாவது 30+ நடக்க போறது.
என்ன? அதான் அதான், கட்டாயம் கட்டாயம்.
நிறைய கண்டிப்பா நிறைய சக்சஸ், இன்னும் நிறைய நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண போறீங்க. அதுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்காக Time தந்ததுக்கு.
Thank you so much. Oh oh
சரி, கேக்கை கட் பண்ணி ஒரு போட்டோ எடுப்போம்.
yeah yeah okay.
எதிர்பார்த்தீங்களா இந்த ஒரு நபர்கிட்ட இருந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல, நான் எதிர்பார்க்கல. ஏன்டா ஆல்ரெடி வந்து வேற ஒரு சர்ப்ரைஸ் வந்து அவ செஞ்சிருந்தா எனக்கு. அதால நான் இதை எதிர்பார்க்கல உண்மைக்கும்.
சரி, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
ரொம்ப நன்றி. வேற என்ன அதான் சொல்ல எளிமை, நான் எதிர்பார்க்கல உண்மைக்குமே வந்து. ஏன்னா இப்போ ஒரு ஆள் வந்து ரெண்டு சர்ப்ரைஸ் வந்து செய்ய மாட்டேன் எதிர்பார்க்கல தானே. இப்போ அது உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். அதனால ரொம்ப நன்றி.
அண்ணாட கடைக்கு போனா அண்ணா வந்து இன்றைக்கு நிறைய ஆர்டர்ஸ் சொல்லி ஆளுமே பிஸி.
ம்.
அப்ப சொல்லியிருந்தேன் அண்ணாட்ட இந்த டைமுக்குள்ள அப்படியாச்சு.
அது எங்களுக்கு வரும் பிரச்சனை இல்லை.
ஆள் சொல்லுங்க, நான் எப்படியாச்சும் அந்த டைம் வருவேன். இப்ப காணலாம் ரோடு சரியா கோல் அடிச்சா நான் கேட்டுக்கிறேன்.
சரியா?
அப்போ அந்த அக்காவுக்கும் thank you, அதே மாதிரி அண்ணாக்களுக்கும் நன்றியா.
டைம் வரும். அண்ணாவுக்கு நன்றி. ஓகே.